தனது மகள் மேரேஜ்ல போட்டிருந்த நகைகள் குறித்து எழுந்த சர்ச்சைக்கு சுரேஷ் கோபி நெட்டிசன்களுக்கு காட்டமா பதிலடி கொடுத்திருக்காரு. பிரபல மலையாள நடிகரும் பிஜேபியை சேர்ந்தவருமான சுரேஷ் கோபியின் மகள் பாக்கியாவுக்கும் பிசினஸ் மேன் ஸ்ரேயஸ் மோகன் என்பவருக்கும் கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி கேரளால சிம்பிளா மேரேஜ் நடந்தது. இந்த நிலையில பாக்கியா போட்டிருந்த நகைகள் குறித்த சர்ச்சை எழுந்தது. அதாவது அந்த நகைகள் சுரேஷ் கோபிக்கு அரசியல் ரீதியா அன்பளிப்பா வழங்கப்பட்டிருக்கு, அவற்றுக்கு முறையா வரி கட்டப்படலன்னு நெட்டிசன்கள் சர்ச்சையான கேள்விகளை எழுப்பினாங்க. இதை கவனித்த சுரேஷ் கோபி தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல இது குறித்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல என் பொண்ணு போட்டிருந்த நகைகள் எல்லாமே முறையா ஜிஎஸ்டி கட்டி வாங்கினதுதான், அதை நாங்களும் பாக்கியாவின் தாத்தா பாட்டியும் பரிசா கொடுத்திருக்கோம். இதுல சில நகைகள் சென்னை ஹைதராபாத்தை சேர்ந்தவர்கள் வடிவமைத்திருக்காங்க, அதனால தேவையில்லாம என்னையும் என் குடும்பத்தையும் சீண்டி பார்க்காதீங்கன்னு கொந்தளிச்சிருக்காரு. இருபத்தி மூன்றாவது வெட்டிங் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ண ராதிகா சரத்குமார் தனது கணவருக்கு டிஃப்ரெண்டா திருமண நாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. டூ தௌசண்ட் ஒன்ல நடிகர் சரத்குமாரை மேரேஜ் பண்ணிக்கிட்ட ராதிகாக்கு ராகுல் என்ற ஒரு சன் இருக்காரு. இந்த நிலையில நேத்து இருபத்தி மூன்றாவது வெட்டிங் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணிருக்காங்க சரத்குமார் ராதிகா. இது தொடர்பா ராதிகா தனது கணவர் சரத்குமாருடன் இருக்கும் பல கியூட்டான போட்டோஸ வீடியோவா எடிட் பண்ணி அலைபாயுதே படத்துல வரும் என்றென்றும் புன்னகை சாங்க பேக்ரவுண்ட்ல ஓடவிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல இந்த பயணத்துல விதிதான் நம்மள இணைச்சிருக்கு, ஒரே பானையில இரண்டு செடி வேரை தேடி ஒன்றாக வளருவோம் அப்படின்ற சீன பழமொழியோடு காதல் கணவருக்கு கியூட்டா திருமண நாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய இந்த போஸ்டுக்கு கீழே சினிமா நட்சத்திரங்கள் உள்ளிட்ட ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. தங்களுடைய வெற்றிய ஆசிரமத்துல உள்ள குழந்தைகளோடு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிருக்காங்க அர்ச்சனா, மணி, விஷ்ணு மற்றும் தினேஷ். விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன பிக் பாஸ் சீசன் செவன் கடந்த அக்டோபர் இரண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு. அதுல பிக் பாஸ் டைட்டில் வின்னரா அர்ச்சனா செலக்ட் ஆனாங்க. அவங்களுக்கு ஐம்பது லட்சம் பணமும் ஜி ஸ்கொயர் சார்பா பதினைந்து லட்சத்துல பிளாட்டும் காஸ்ட்லி மாருதி காரும் பரிசா வழங்கப்பட்டது. அதை தொடர்ந்து செகண்டா மணியும், மூணாவதா மாயாவும், நாலாவதா தினேஷும், ஐந்தாவதா விஷ்ணுவும் வந்திருந்தாங்க. இந்த சீசன்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏ டீம் பி டீம்னு ரெண்டு டீம் இருந்துட்டு வந்தது. இந்த நிலையில பி டீமான அர்ச்சனா, மணி, தினேஷ், விஷ்ணு சார்பா ஆசிரமத்துல உள்ள குழந்தைகள் கேக் வெட்டி அவங்களுடைய வெற்றியை கொண்டாடி இருக்காங்க. அது தொடர்பான வீடியோ இப்ப சோசியல் மீடியால வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துட்டு வருது.
தனது கணவர் அபிஷேக் பச்சனின் பிறந்த நாளான இன்னைக்கு டிவோர்ஸ் வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா ராய். இந்திய சினிமாவின் உச்ச நடிகையான ஐஸ்வர்யா ராய் தனது கணவர் அபிஷேக் பச்சனை பிரிந்து விட்டதா கடந்த சில காலமாவே தொடர்ந்து செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. அதையடுத்து தனது மகள் ஆராத்யா ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல ஐஸ்வர்யா ராய் தனது கணவர் மற்றும் ஃபேமிலியோடு கலந்துகிட்டு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இந்த நிலையில இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணும் தனது கணவர் அபிஷேக் பச்சனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து ஐஸ்வர்யா ராய் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல ஹாப்பினஸ், அன்பு, அமைதி, நல்ல ஆரோக்கியத்துடன் கடவுள் உங்களை பிளஸ் பண்ணணும்னு கணவர் மற்றும் தனது மகளுடன் எடுத்துக்கிட்ட போட்டோவை ஷேர் பண்ணிருக்காங்க. அதுக்கு கீழே நிறைய பேர் டிவோர்ஸ் வதந்தி பரப்புன ஹேட்டர்ஸ்கெல்லாம் ஐஸ்வர்யா ராய் சரியான செருப்படி பதில் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. தாம் மகனுக்கு பர்த்டே கிஃப்ட் கொடுத்துள்ள பிரேமலதா விஜயகாந்தின் வீடியோவை ஷேர் பண்ணி மகனோடு சேர்ந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க கலா மாஸ்டர். நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் உடல்நல குறைவால கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலமானாரு. இதற்கிடையில சினிமா டான்ஸ் மாஸ்டரான கலா விஜயகாந்த் மறைவுக்கு கண்ணீரோடு வீடியோ வெளியிட்டாங்க. அதுல என் மகனுக்கு பேர் வச்சதே விஜயகாந்த் சாரு தான், அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கவே முடியாதுன்னு எமோஷனலா பேசியிருந்தாங்க. மேலும் அவருடைய வீட்டுக்கு சென்று பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து ஆறுதல் தெரிவிச்சாங்க. அப்போ கலா மாஸ்டரின் மகன் வித்யுத்தின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து பர்த்டே கிஃப்ட் கொடுத்திருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த். அத தம் மகன் கிட்ட கொடுத்து மகனோடு சேர்ந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க கலா மாஸ்டர். அது தொடர்பான வீடியோவை தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. விஜயின் அரசியல் வருகைக்கு பிக்பாஸ் பிரபலங்கள் பலர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அரசியலுக்கு வந்ததை உறுதி செய்துள்ள விஜய் தனது கட்சியின் பெயரை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. அதன்படி தனது கட்சியின் பெயரை தமிழக வெற்றி கழகம் என பதிவு செய்திருக்காரு. அதையடுத்து ரசிகர்கள் உள்ளிட்ட பிரபலங்கள் பலரும் விஜய்க்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. அந்த வகையில வனிதா விஜயகுமார் ரொம்ப தைரியமான பவர்ஃபுல் முடிவு, உங்களை நினைச்சு பெருமைப்படுறேன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆரி அர்ஜுன் வெற்றிகரமான அரசியல் பயணம் அமைய வாழ்த்துக்கள் சார்னு ட்வீட் போட்டிருக்காரு. சனம் ஷெட்டி வா தலைவா தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு தெரிவிச்சிருக்காங்க. பாலாஜி முருகதாஸ் இம்ப்ரெஸ்டுன்னு ஹாட் எமோஜிய தட்டி விட்டிருக்காரு. ரம்யா பாண்டியன் அரசியலுக்கு உங்களை வரவேற்கிறோம் விஜய் சார், உங்களுடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள்னு ட்வீட் போட்டிருக்காங்க. விஷ்ணு விஜய் பெஸ்ட் விஷஸ் விஜய் அண்ணான்னு தெரிவிச்சிருக்காரு. எதிர்நீச்சல் டீமுடன் கோலாகலமா தனது பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிருக்காங்க ஆக்ட்ரஸ் வைஷ்ணவி. சன் டிவில பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் சீரியல் தான் எதிர்நீச்சல். இந்த சீரியலை கோலங்கள் புகழ் திருசெல்வம் டைரக்ட் பண்ணிட்டு வராரு. ஆணாதிக்கம் உள்ள வீட்டுல வாழும் பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில எப்படியான துன்பங்களை சந்திக்கிறாங்க என்பதை இந்த தொடர் எடுத்து காட்டுது.
இந்த சீரியல் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நம்பர் ஒன் இடத்துல இருந்த நிலையில மாரிமுத்து மறைவுக்கு அப்புறமா கொஞ்சம் டிஆர்பில தடுமாறுச்சு. இப்படி பரபரப்பா சீரியல் போய்கொண்டிருக்கும் நிலையில எதிர்நீச்சல் சீரியல்ல அவ்வப்போது வந்து போகும் கேரக்டர்ல நடிக்கும் வைஷ்ணவி தனது பர்த்டேவை கிராண்டா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன்ல எதிர்நீச்சல் சீரியல் பிரபலங்களும் கலந்து கொண்டிருக்காங்க. இது தொடர்பான போட்டோஸ் மற்றும் வீடியோக்களை வைஷ்ணவி தன்னுடைய பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோஸ் இப்ப சோஷியல் மீடியால கவனம் ஈர்த்துட்டு வருது. பிக் பாஸுக்கு அப்புறமா விஷ்ணுவை நேர்ல மீட் பண்ணியிருக்காரு R J Bravo. Bigg Boss season செவன்ல ஐந்து வைல்டு கார்டு என்ட்ரில ஒருத்தரா களமிறங்கியவர் ஆர்ஜே பிராவோ. இவரு துபாயில உள்ள ஒரு தமிழ் ரேடியோ சேனல்ல ஆர்ஜேவா வேலை செஞ்சுட்டு வராரு. ஆனா இவருடைய சொந்த ஊர் வால்பாறை தானா. இவருடைய அக்கா அம்மா எல்லாருமே இப்ப கோயம்புத்தூர்ல இருக்காங்க. லைஃப்ல எதையாவது சாதிக்கணுன்ற குறிக்கோளுடன் இருந்த பிராவோ தனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. ஆனா துரதிருஷ்டவசமா கொஞ்ச நாள் மட்டுமே தாக்கு பிடிச்ச அவரு பிறகு எவிக்ட் ஆனாரு. இந்த நிலையில நிகழ்ச்சிக்கு அப்புறமா பிராவோ விஷ்ணுவை நேர்ல போய் மீட் பண்ணிருக்காரு. அவங்க ஒன்னா சேர்ந்து தியேட்டர் மற்றும் வெளியிடங்களுக்கு ஜாலியா போயிருக்காங்க. அது தொடர்பான போட்டோஸ் மற்றும் வீடியோவை ஆர்ஜே பிராவோ தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காரு. இந்த போட்டோஸ் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. எனக்கு நானே போதும், எனக்கு யார் சப்போர்ட்டும் வேண்டாம் அப்படின்னு ஆக்ட்ரஸ் ரச்சிதா மகாலட்சுமி அதிரடியா தெரிவிச்சிருக்காங்க. கணவர் தினேஷை பிரிந்த ரச்சிதா கன்னட டைரக்டர் ஒருத்தரை லவ் பண்றதா ஒரு செய்தி சோசியல் மீடியால வேகமா பரவுச்சு. ஆனா அது உண்மை இல்லைன்னு தெரிவிச்சு எதை எதையோ வைரல் ஆக்குறீங்க, இதை ஆக்குங்களேன் அப்படின்னு தனது எக்ஸ்ட்ரீம் பட போட்டோஸை வெளியிட்டு திருமண பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இந்த நிலையில தொடர்ந்து சோசியல் மீடியால எதிர்மறை விமர்சனங்களை சந்தித்து வரும் ரச்சிதா இப்போ ஒரு வீடியோ ஷேர் பண்ணி அதுல உனக்காக நீ நிக்கும் போது எல்லோருக்கும் உன்னை பிடிக்காது, பரவாயில்ல நீ மட்டும் போதும், அதாவது எனக்கு துணையா நானே நிப்பன்னு சொல்லி அதிரடியா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. பவதாரணியின் பிரிவால தவித்து வரும் அவங்களுடைய தங்கச்சி வாசுகி பவதாரணியின் போட்டோஸ் மற்றும் வீடியோக்களை தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி அவங்கள நினைவு கூர்ந்துட்டு வராங்க. இசைஞானி இளையராஜாவின் அன்பு மகள் பவதாரணியின் மறைவு திரையுலகில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில பவதாரணியின் அண்ணன் டைரக்டர் வெங்கட் பிரபு அவங்க கூட எடுத்துக்கிட்ட போட்டோவை ஷேர் பண்ணி பவதா கூட எடுத்துக்கிட்ட கடைசி போட்டோன்னு எமோஷனலா போஸ்ட் போட்டிருந்தாரு. அதே போல பவதாரணியின் தங்கச்சியான வாசுகியும் அக்கா கூட இருக்கும் போட்டோவை ஷேர் பண்ணி miss you so much Bhavadha, I love யூன்னு பவதாரணியை நினைச்சு அழுதிருந்தாங்க. இந்த நிலையில திரும்பவும் ரெண்டு வீடியோக்கள் ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல வெங்கட் பிரபு மற்றும் பிரேம்ஜி ரெண்டு பேரும் தனித்தனியா பவதாரணி கூட சேர்ந்து பாட்டு பாடுறாங்க. அந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி பவதான ஹார்ட் பிரேக்கிங் எமோஜியை போட்டிருக்காங்க. வாசுகியின் இந்த போஸ்டருக்கு கீழே ஃபேன்ஸ் எல்லாம் இப்படி பாடி பறந்த பறவைகள்ல ஒண்ணு இப்ப இல்லையேன்னு சோகமா கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.